அடுத்ததாக காஞ்சிபுரம் தொகுதியின் வேட்பாளரும் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளருமான அக்கா வெற்றி செல்வி அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். அண்ணன் வந்து எப்பயுமே வலியுறுத்தி சொல்றது நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியின் நாலு தூண்கள். அந்த நாலு தூண்ல முக்கியமான தூணான மகளிர் பாசறை நடத்தி கொண்டிருக்க இந்த நிகழ்வு ரொம்ப பெருமையா இருந்தது. அதாவது இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து அடிக்கடி வரணும். நம்ம வந்துட்டு நம்ம தான் தனியா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், நம்ம தான் தனியா ஓடுறோம் அப்படின்னு வேதனைப்பட்டுட்டு இருக்கும்போது திரும்பி பார்த்தா ஆஹா இவங்களும் இதே மாதிரிதான் கஷ்டப்படுறாங்க, இப்படியே தான் ஓடுறாங்கன்னு ஒரு மனசை தேத்திக்கலாம். அதான் தங்கை ஜெனிஃபர் சொன்னாங்க, அந்த மாதிரி தனிச்சா விட்டுட்டு தனியா நம்ம இது பண்ணல அப்படின்னு. அது திரும்பி பார்த்தோம்னா இந்த குடி அப்படிப்பட்ட ஒரு இந்த ஆதி தமிழ் குடி வந்து தாய் வழி சமூகம். அப்போ அப்புறம் எப்படி சோட போயிடும் சொல்லுங்க. அதனாலதான் தலைவர் கையில் எடுத்த அதே உத்திய வந்து அண்ணன் கையில எடுத்தாங்க. ஏன்னா ஒரு பெண் கிட்ட ஒரு அதிகாரம் கொடுக்கும்போது அவ வந்து ஒரு வேலை செய்ய மாட்டான். அவளை ஒரே நேரத்துல நான்கு வேலைகள் செய்யக்கூடிய இயல்பிலேயே அவளுடைய உள்ளத்தில் இருக்கிறது தான் அந்த மாதிரியான ஒரு அதிகாரம், திட்டமிடல், வேலை செய்யறது எல்லாம். களத்துல வந்து மட்டும் மனசை கொடுத்து இறங்கிட்டான்னா நாலியான பலம் வந்துரும், ஓடுறதுல தொய்வே இருக்காது. அதனாலதான் பாருங்க தமிழ்ல வந்து இல்லாள் அப்படின்ற வார்த்தை உண்டு. இல்லத்தை ஆள்பவள்னு அர்த்தம். இல்லான் அப்படின்னா ஒண்ணும் இல்லாதவன் தான் அர்த்தம். அதனால ஆளக்கூடிய தன்மை வந்து இயல்பிலேயே உள்ள இருக்கிற ஒரு சமூகம் நாம. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு ஆணுக்கு நீங்க எது சொல்லி கொடுத்தீங்கன்னாலும் அது கல்வியோ அந்த மரபோ கலையோ எல்லாம் அவன் வந்து அவனோட மட்டும் அது போகும். அதனாலதான் அதை முக்கியமா அதை அந்த பெண்ணுக்கு கடத்துங்க பெண்ணுக்கு கடத்துங்கன்னா அது ஏழு தலைமுறைக்கு அது அவளுடைய வழி வழி வர்ற சமூகத்துக்கு அது கடத்தப்படும் அப்படின்றதுக்காக தான் யோசிச்சு அந்த பெண்ணை முன்னிலைப்படுத்தி பெண்ணுக்கு ஏன் எல்லாத்தையும் கொடுத்தாங்க அப்படின்றதுக்கான காரணம். அப்படியாக இதுவரைக்கும் இந்த திராவிட கட்சிகள் எல்லாம் வந்து இந்த பெண்கள் வந்து ஓட்டு போடுறதுக்கு மட்டும்தான் அப்படின்னு வச்சிட்டு இருந்த அந்த நேரத்துல அங்கிருந்த அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நீங்க ஓட்டு போடுறதுக்கு மட்டும் இல்லம்மா, ஆள்றதுக்கும் நீங்க தான் அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க சரிபாதி கொடுத்துருக்காங்க.
நான் வந்து ரொம்ப நேரம் நினைச்சுக்கிறது உண்டு, அதிமுகவில் ஒரே ஒரு அம்மாப்பா, நாம் தமிழர்ல நூத்தி பதினேழு அம்மா உள்ள போனா என்னப்பா ஆகும் தமிழ்நாடு அப்படின்னு. அப்படி நம்ம எப்ப நம்ம அதிகாரம், ஏன்னா நம்ம வந்து களத்துல நிக்கிறவங்க, நமக்கு வந்து ஒரு கேஸோட ஒரு விலை ஏறுச்சுன்னா ஆட்சி மாறிடும் இந்த தமிழ்நாட்டுல. அரிசி விலை ஒரு கிலோ ஏறுச்சுனாலும் ஆட்சி மாற்றத்தை நம்ம மக்கள் கொண்டு வந்துருவாங்க. அப்படி அப்படி ஒரு வலிமை உள்ள அந்த ஒரு சமூகத்துக்கு தூக்கி கொடுங்கப்பா அதிகாரத்தை அப்படின்னு சொல்லி அண்ணன் கொடுத்துருக்காங்க. அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து உறுதியா தெரியும் அண்ணன் உள்ள போவாங்க அப்படின்றது. சட்டமன்றத்துக்குள்ளார அண்ணன் நுழைய போறாங்க. நான் அண்ணன்ட்ட எப்பயுமே சொல்லுவேன், அண்ணன் ஒவ்வொரு தடவையும் நீங்க வந்து எல்லா தொகுதிகளுக்காகவும் போய் போய் பேசி எல்லாரையும் வளர்த்து விட்டுட்டு கடைசியில உங்க தொகுதியை பார்க்காம போறீங்க. இந்த தடவை எங்களையெல்லாம் கூப்பிடுங்க அண்ணே, எல்லா வேட்பாளரும் வந்து உங்க தொகுதியில நாங்க வந்து எல்லாம் வேலை செய்யறோன்னு அப்படின்னு. அதனால இன்னைக்கு நான் போறேனோ வேற யாரு போறாங்களோ அண்ணன் சட்டமன்றத்துல போக வேண்டியது வந்து கட்டாயம், காலத்தின் கட்டாயம். நீங்க போனீங்கன்னா எல்லாருமே பண்ண. ஆனால் இதுல ஒரு ட்விஸ்ட் இந்த தடவை இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அண்ணன் கண்டிப்பா சட்டமன்றத்துக்குள்ள போறாங்க. எப்படி போறாங்கன்னா பெண் புலிகளோட அண்ணன் உள்ள போறாங்கப்பா. அது எத்தனை புலின்றத அதை நாம தான் முடிவு பண்ணிக்கணும். அது உறுதியான ஒரு இது. அதனால வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், நாம் தமிழர்.